விருதுநகர் மாவட்டம் சிவகாசியிலிருந்து உங்கள் இன்ஜினியர் காலேஜர் பாண்டி பேசிகிட்டு இருக்கேன். இங்கே ஒரு சிவகாசியில் ஒரு ஆப்செட் கம்பெனியில் சீலிங் எல்லாமே ஒர்க் பண்ணும்போது உதிர்ந்து உழுகுது, பேந்து பேந்து உழுந்துட்டுருக்கு, பயமாக இருக்குது ஒர்க் பண்ணுறதுக்கு எங்களுக்கு. அது என்னென்னு வந்து பார்த்து கொடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ இங்கே வந்து சைட் விசிட் பண்ணியிருந்தோம். என்ன நடந்தது அப்படின்னு நம்ம அதில் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது, ரூஃப் காங்கிரீட் முதல்ல போட்டுட்டு ரெண்டாவது பிளாஸ்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு அவசர கால சூழ்நிலையில் அந்த நேரத்தில் சுண்ணாம்பு நம்ம அடிச்சிருக்காங்க. அதுக்கு அடிச்சுட்டு அது கொஞ்ச நாளுக்கு அப்புறம் திரும்ப பூச வேண்டிய சூழ்நிலை வந்ததுனால அந்த சுண்ணாம்பை எடுக்காமல் மறுபடியும் அப்படியே பூசியிருக்காங்க. ஸோ அதனால் அந்த ஏற்பட்ட கெமிக்கல் ரியாக்ஷன் அந்த காரணங்களால் அந்த பூச்சிகள் எல்லாமே உதிர ஆரம்பிச்சிருச்சு. அதுபோக மெத்தில் சீலிங்லேயுமே பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப அளவுக்கு இறங்குற மாதிரியான தன்மையும் அங்கே உருவாகி இருந்தது. வாட்டங்கள் சரியான முறையில் கொடுக்கல. ஸோ இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, என்னையை பொறுத்த வரைக்கும் சீலிங் பிளாஸ்டிங் அப்படி நம்ம பண்ணும்போது முழுமையாக அந்த ரூமை உடச்சி எடுத்துட்டு வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணி திரும்ப பூசுறது தான் லைஃப் லாங் நமக்கு வரும். அவங்க அதெல்லாம் வேணாம், இப்போதைக்கு டெம்பரவரியாக இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த உடஞ்ச பர்டிகுலர் இடத்த மட்டும் நம்ம உடச்சிட்டு பூசி கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். ஸோ இந்த வேலையை நம்ம இன்னும் ஒரு வார காலங்களில் தொடங்க போகிறோம். எப்படி வருது அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பழைய வீடு புதுப்பிக்கிறது, புதிய வீடு கட்டுறதுன்னு சொல்லிட்டு அனைத்து விதமான கட்டுமான வேலைகளுக்கும் நீங்கள் தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.